சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ரோஸ் உங்களுக்கு ரோஸ் பூ வாங்கி தரட்டா? வாங்கிட்டாங்க. ரோஸ் பூ என்ன மல்லிகைப்பூவே வாங்கி. ஹாய். ஏ சாரியா, தயவுசெய்து சாரி, மன்னிச்சுக்கோங்க. நேற்று நேற்று வந்து எட்டு மணிக்கு தான் வந்தேன். எட்ட ஏழே முக்காலுக்கு தான் வந்தேன். தயவுசெய்து கோச்சுக்காதீங்க. இன்னைக்கு வந்து எங்கள் ஸ்ட்ரீட்ல ஃபுட் ஃபெஸ்டிவலு, அதனால இன்னைக்கு ஃபுல்லாக டைம் போயிடுச்சு. நான் வந்து ஃபோனில் உங்களுக்கு சொல்கிறேன், கோச்சுக்காதீங்க. லொக்கேஷன் அனுப்பி விட்றேன், நாளைக்கு காலையில் வந்துருங்க. ஓகே, சாரிம்மா. ஓகே, கோச்சுக்காதம்மா. ரொம்ப பிஸியாக இருந்தேன், அதனால தான்டா பண்ணல, சாரி. தேவா இருந்தாலும் சரி, நம்ம பாப்பாவாக இருந்தாலும் சரி, மன்னிச்சுக்கோங்க. Because முன்னாடி ஹாய்மா, சாரியா ப்ளீஸ். ம் கோச்சுக்காதீங்க. ஹாய் ஜானு. என் பேர் யார்? ஜானு நானா? யாரு யார் அந்த புதுசாக ஒரு ஜானு உருவாக்குறீங்க? கால் பண்ணுங்க நீங்கள், நான் வாய்ஸ் நோட் கொடுக்குறேன். Okay. Ravindran hi, hello. Gautham ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பெருமாள் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அலி அலி ஹாய்ப்பா. ஹாய் அம்மு முருகவேல், ஹலோ ஹலோ தீதி. கானா காலேஜி வந்தவங்க ஒரு பத்து லைக் தான் வந்துருக்கு. ஒரு சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. சிஸ்டர் பிரியாணி சாப்பிட்டீங்களா? சாப்பிடலப்பா, தொண்டை வலிப்பா. எங்கெல்லாம் காகிள் பண்ணிட்டு இருக்கிறேன், எதுவுமே சாப்பிடவே முடியல என்னால். அதனால தான் ரெண்டு நாளாக மூணு நாளாக லைவே போடல நான். நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? நீங்கள் இந்த பொங்கலுக்காக எங்கள் ஸ்ட்ரீட்டில் ஃபுட் ஃபெஸ்டிவல் வச்சுட்டு இருக்காங்க, அதே கரெக்டாக இருந்தது. எங்கப்பா எல்லாமே ஒருத்தர் தலையிலேயே விடியுது. வாய்ஸ் பிரேக் ஆகுது, அதான் நெட் இஷ்யூ போல. ம் நெட் இஷ்யூ நெட் இஷ்யூ போல. போதும் இது போதும், இந்த பிறவியில் வேறேதும் வேண்டாமே. சாப்பிட்டீங்களா? தேவா பேசுறீங்களா உங்க ஒய்ஃபா? பாப்பு நீ பேசுறியா தேவா பேசுறா இல்லையா? ராஜ்குமார் ஹாய். தேவா ஓகே தேவா, நாளைக்கு வரீங்களா? நாளைக்கு வீட்டில் இருந்தா இருப்பாரு ஆண்ட்ரூ. கார்த்திக் ஹாய் கார்த்திக். பாப்பாவை கூப்பிட்டு வந்துங்க, ஸ்கூலுக்கு போயிருந்தீங்களா பசங்க? அப்போ காலையிலே வந்துருந்தீங்க. ராஜ்குமார் ஆண்டி, நீங்க குமரியா கிளவியா? நீ எப்படி வேணா வச்சுக்கோ. கிளவினா கிளவி, ஆண்டினா ஆண்டி, குமரினா குமரி, உமன்னா உமன், கேர்ள்னா girl. Grace Jose hi, hello. விவசாயி ஹாய் பா. சக்தி கணேசன் இல்லை ராஜா, இனிமேல் சாப்பிடணும். சின்னதுரை ஹாய்ப்பா.
முத்து சுரேஷ் வணக்கம். Sure, tomorrow I will come. Okay, thank you. என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிடலப்பா, இனிமேதான் சாப்பிடணும். ரசம் சோறு சாப்பிடலான்னு இருக்கிறேன். லைக் டன் பாபிஜி. சக்தி கணேசன் அண்ணா எங்க? ஆட்டோக்கு போயிருக்காங்கப்பா. Sister, you have looking good, no problem, don't feel bad comments please. I don't like some bother about you பா. அருள் ஹாய், வாங்க அருள் அண்ணா, எப்படி இருக்கீங்க? வந்தவங்க சின்னதா ஒரு லைக் டன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஜெயந்தன், நீ வந்து போன வருஷம் தான் திருந்தலன்னு பார்த்தா நீ எல்லாம் திருந்தவே மாட்ட. இப்படியே இரு, இப்படியே உட்காந்துக்கிட்டே. குரல் கரகரப்பாக இருக்கிறது. அது நெட் இஷ்யூ போல. Sundar Sundar bro hi bro. மோகன் அதான் நெட் இஷ்யூ போல. எம்எஸ் ஹாய்ப்பா. Touch your nose tongue இது challenge. Did you have dinner? Finish பண்ணலப்பா. அக்கா பின்னாடி திரும்பி பார்க்காதீங்க. ஃபேவரட் டைலாக் உங்களுக்கு. ஆமா, ஓய் அக்கா, நெட்வொர்க் ப்ராப்ளம். ஆமா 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 மோகன், நான் நெட்வொர்க் ப்ராப்ளம். கோவில்பட்டிலேருந்து நான் என்ன பண்ணேன்? ஏய், நீ என்ன பண்ணல? எப்பே நீ என்ன பண்ணல? நீ போடுறதெல்லாம் பேட் கமெண்ட் தான். உன்னை நீ எப்ப திருத்திப்ப? நீ மத்தவங்கள சொல்லி திருத்துறதுக்கு நீ எப்ப திருத்தி?